Kalpakkam அருகே ஈசிஆர் சாலையில் பெட்ரோல் பங்க் உரிமையாளர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து காத்தாங்கடையில் வியாபாரிகள் சங்கத்தினர் மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்கிட கேட்கலாம். ராமச்சந்திரன், வணக்கம். மறியலில் ஈடுபட்டவர்கள் என்ன தெரிவித்தார்கள்? கள தகவல்களை சொல்லுங்க.
கல்பாக்கம் அருகே கூவத்தூர்பேட்டையைச் சேர்ந்தவர் மோகன்ராஜ். இவர் காத்தாங்கடை பகுதியில் பெட்ரோல் பங்க் வைத்துள்ளார். நேற்றிரவு பெட்ரோல் பங்க் மூடிவிட்டு சுமார் 11 மணி அளவில் வீட்டுக்கு செல்லும் போது கிழக்கு கடற்கரை வழிமறித்து மர்ம கும்பல் ஒருவர் வெட்டி படுகொலை செய்தது. இந்நிலையில் இந்த கொலை குற்றவாளிகளை கைது செய்ய கூவத்தூர் பகுதி வியாபாரிகள் இந்த கிழக்கு கடற்கரை சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது சுமார் ஒரு அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. விரைந்து வந்த போலீசார் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது கொலை குற்றவாளிகளை விரைவில் பிடிக்க வேண்டும், மேலும் கொலையாளிகளுக்கு தகுந்த தண்டனை வழங்க வேண்டும் வியாபாரிகள் கோரிக்கை விடுத்தனர். மேலும் காவல்துறை சார்பில் தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இன்று இரவுக்குள் குற்றவாளிகள் பிடிபடுவார்கள் என்று உறுதி அளித்ததின் பேரில் வியாபாரிகள் மறியலை கைவிட்டு கலந்து சென்றனர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.